சன் டிவிக்காரன் வழக்கம் போல் வேலையை காட்டிட்டான் அப்படின்னு சன் டிவி மேலே தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே கொலகாண்டில் இருக்காங்க. லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து சமீபத்தில் நடந்தது. அதை வந்து இன்றைக்கி சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி டெலிகாஸ்ட் பண்ணும்போது தம்பி ராமையா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசிய பல விஷயங்களை எடிட்டில் தூக்கியிருக்காங்க சன் டிவி. அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. ஏன்னா தம்பி ராமையா வந்து பரபரப்பாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதுலேயும் நடிப்பில் மட்டும் இல்லை, அவர் நிஜத்துலேயும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி எல்லா விஷயத்துலையுமே அவர் Superstar அப்படின்னு அடுக்கு மொழியில் ரொம்பவே ஆக்ரோஷமாக ஒரு பத்து நிமிடம் பக்கமாக மூச்சு விடாமல் உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தார் தம்பி ராமையா. ஆடியோ லான்ச்சில் அதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. சரி, அதை இதில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு சிம்பிளாக போட்டிருக்காங்க சன் டிவியில். ஸோ இது டைம் காரணமாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கப்பட்டாலும் தம்பிராமையா பேசின அந்த பரபரப்பான ஃபயர் ஸ்பீச் எதுக்கு கட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பெரும்பாலும் நீளம் கருதி சன் டிவியில் இப்படி தான் பண்ணுவாங்க அடிக்கடி. அதே போல் தான் இப்போவும் பண்ணியிருக்காங்க. இதை தான் தலைவர் ரசிகர்கள் மத்தியில் கோபத்தை உண்டாக்கியிருக்கு. நிகழ்ச்சிகளில் ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்பீச்செல்லாம் போட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சுத்தமாக புரியலை. தலைவர் தான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன?